ஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ.
ஹரஹர மகாதேவா.
என்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஸ்ரீ கற்பக விநாயகம் பஜே.
மகா கணபதே.
உள்ளே தேவசேனாம்பிகா சமேத திருமுருக சுப்பிரமணிய சுவாமினே நம. ருத்ராட்சமா வண்ணகத்தமா உடுபது சகிதமா பஸ்மார்துலிதாங்கமா உல்லாசம் பத்மபீடமா உதவகநயனம் ஊர்த்வகங்காதரே நம. ஓங்காரமா மூலமந்திர முனிதன சகிதமா வேதசாரமா சிவாத்யமா வந்தே கைலாசநாதா சகலசுரகுரு ஸ்ரீ தட்சிணாமூர்த்திமீடே. குருபிரம்மா குருர்விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமः.
வானுலகும் மண்ணுலகும் வாழ மறை வாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கரம் மூன்று வினையாழ்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்வாம்.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என்று வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காரிணைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் மொன்றியல் திருமுருகா என்று ஓதுவார் முன். வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
எல்லாம் வல்ல மொன்றியல் திருமுருகப் பெருமானுடைய திருவருளினாலே Sivasri Anna இணையதள அன்பர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க உலக நன்மையின் பொருட்டு ஒரு கோடி சரவணபவ என்கின்ற சடாச்சர மந்திர ஜபம் எதிர்வரும் பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை தைப்பூசத்தை நிறைவு நாளாக கொண்டு ஐம்பத்தொரு நாட்கள் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. உலகம் மக்கள் யாவரும் நல்லது பெற வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துக்காக இந்த அரும்பணி பெரும்பணியாக இறைவனுடைய பெருங்கருணையினாலே நடைபெற இருக்கின்றது. எங்களுடைய திருக்கோயிலில் முருகன் கோயிலிலும் நாங்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சங்கல்பம் செய்து இந்த நிகழ்வை ஆரம்பமாக ஆரம்பிக்கின்றோம். ஏற்கனவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இந்த ஜெபம் இடம்பெறுகின்றது. சிறப்பாக இதுக்காக நாங்கள் சங்கல்பம் பண்ணி தொடர்ந்து மந்திர ஜபம் செய்ய செய்து செய்ய போகின்றோம். அதற்கு எல்லாம் வல்ல திருமுருகப் பெருமானுடைய திருவருளை வேண்டி எங்களுடன் ஏனையோரும் இதை தொடர்ந்து செய்து எந்த விதமான இடையூறும் இல்லாமல் உலகம் மக்கள் யாவரும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தாயுமானவ பெருமான் சொன்னது போல எல்லோரும் இன்று இன்புற்றிருப்பதே அல்லாமல் வேறொன்று ஏன் பராபரமே என்று தாயுமானவர் வாழ்க்கை கிணங்க உலகம் மக்கள் யாவரும் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல திருமுருகப் பெருமானை மீண்டும் வணங்கி வருகிறோம். ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
நன்றி, வணக்கம்.